அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், RUKCHO BIOTECH. இன்னைக்கு பட்டுக்கோட்டையை சேர்ந்த திரு சுப்பிரமணியன் அப்படின்ற ஒரு விவசாயி வந்து, ஐயா எங்கள் தோட்டத்தில் ஒரு 2 மரம் வந்து பயங்கரமாக பட்டு போயிருச்சு, அந்த ஃபோட்டோவை அனுப்புகிறேன், நீங்களே பார்த்து நீங்கள் தான் காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். அந்த ஃபோட்டோவை நீங்களே பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா அந்த மேல் தோகை மேல் கீற்றுல பார்த்தீங்கன்னாக்கா, இதுதான் கீத்துனாக்கா அதை சுற்றிலும் இருக்கிற பார்டரில் இருக்கிற நுனியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கருகி போய் வெள்ளை கலரில் மாதிரி இருக்குது. நடுவுலலாம் வந்து பச்சை கலரில் இருக்குது கீற்றுல. அந்த மரம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பென்சில் வடிவத்தில் கூம்பு மாதிரி ஆயிருக்கு. அடி தொகையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழுத்து பழுத்து கீழே கொட்டி இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதிக்கு தொடர்ச்சியாக மாலை போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. அவர் பாசையில் சொல்கிறப்போ ஐயா பாவாடை போத்துன மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னார். நான் அவர்கிட்ட கேட்டேன், தண்டு பகுதியில் ஏதாவது சீலோ இல்லை ஒரு மாதிரி கருப்பு கலர்லையோ ப்ரௌன் கலர்லையோ வடியுதா பார்த்து சொல்லுங்கன்னு. இல்லைங்க ஐயா, நான் வந்து ஒரு 1.5 அடி 2 அடி வரைக்கும் எடுத்து பார்த்தேன், வேறு தான் சுத்தரவாக வாடி போயிருக்கு, ஒரு மாதிரி கருப்பு கலரில் இருக்குது, ரொம்ப அதிகமாக தாக்குதல் இருக்குது அப்படின்னாரு. ஐயா கவலைப்படாதீங்க, இது வந்து தஞ்சாவூர் வாடல் நோய் தான். இதற்கு சரியான தீர்வு வந்து நம்ம RUKCHO BIOTECHோட பயோ பங்கிசைடு கன்சார்சியா பிடிலிட்டி. இது நீங்கள் காண்டாமிருக வண்டுக்கு உபயோகித்த மாதிரியே ஏக்கருக்கு 2 பாக்கெட்டு. என்ன பண்ணுங்கள், ஒரு 100 லிட்டர் தண்ணியில் 4 நைட்டு நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு ஒவ்வொரு மரத்துக்கும் இங்கே இருக்க பிடிமான வேர் இங்கேருந்து 2 அடி 2 அடி தள்ளி ஒரு அரை வட்டம் எடுத்து ஒவ்வொரு மரத்துக்கும் 1 லிட்டர் ஊற்றுங்க. இந்த 2 மரம் பட்டு போகிற மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, அதுக்கும் அதை சுற்றியில் இருக்கிற ஒரு 10-15 மரத்துக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு லிட்டர் ஊற்றி விடுங்க பரவுறதை தடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ 100 லிட்டர் காலி ஆயிடுச்சு. கவலைப்படாதீங்க ஐயா, உங்கள் மரத்தை காப்பாற்றிடலாம், மொத்தமும் வந்து மேற்கொண்டு பரவாமே நம்ம வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னோம். அவரும் வாங்கியிருக்காரு, நல்ல பயனடைவாருன்னு நம்புகிறோம். உங்களுக்கும் இதே மாதிரி உங்கள் பண்ணைக்கோ இல்லை தோட்டத்திலேயோ இல்லை உங்கள் விவசாயத்திலேயோ சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் நம்ம விவசாய ஆலோசனை குழு QR code இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். அதில் நீங்களும் ஜாயின் பண்ணி உங்கள் சந்தேகங்களை கேளுங்க, நிவர்த்தி பண்ண ஆயிக்கிங்க, பெரிய லாபம் அடையுங்க அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், பை.
மேலும் விவரங்களுக்கு தொடர்புக்கு 8489259360 அல்லது 8681971103. இணையதளம் www.rukchobiotech.com.